ஆனா அது லாஸ்ட் வரைக்கும் அங்க பயனாளிகள் எல்லாருக்கும் கிடைச்சிருக்குன்றத கேட்டபோது
நாட்களாக தமிழகத்தில் சுற்றுப்பயணத்தில் இருக்காங்க. குறிப்பாக கிருஷ்ணகிரி, தஞ்சாவூர், நேற்று நம்முடைய உதகமண்டலம், ஊட்டி, எல்லா இடத்திலும் கூட தொடர்ந்து பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டே வர்றாங்க. இன்று நம்முடைய nirmala sitaraman அவர்கள் நம்முடைய கோவை பாராளுமன்ற தொகுதியில பெண்கள் பேரணியில பங்கேற்றிருக்கிறார். மதிப்புக்குரிய அக்கா vaanathi srinivasan, தேசிய மகளிர் அணி பாரதிய ஜனதா கட்சி தலைவி, தெற்கு சட்டமன்றத்தினுடைய எம்எல்ஏ உறுப்பினர் அக்கா அவர்கள் தலைமையில இந்த மிகச் சிறப்பான மகளிர் பேரணி எல்லோரும் எழுச்சியாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி தெரிவிப்பதற்கான பேரணி.
மகேஷ் அண்ணா மைக் கிட்ட கொண்டு வாங்க.
குறிப்பாக பயனாளிகள் யாரெல்லாம் பிரதமருடைய திட்டத்தில் பயன்பெற்றிருக்கின்றார்களோ பயனாளிகள், கட்சி நிர்வாகிகள் எல்லோரும் இணைந்து அம்மா nirmala sitaraman அவர்களை அழைத்து ஒரு மிக உற்சாகமாக ஒரு பேரணி நம்முடைய கோயம்புத்தூர் மாநகரில் நடந்திருக்கு. வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து அம்மா அவர்கள் நமக்காக டெல்லியிலிருந்து பிரச்சாரத்தை சொல்லியிருக்காங்க, நன்றி தெரிவித்து நேரடியாக அம்மா அவர்களை பத்திரிகை நண்பர்களுக்கு பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
நீங்க அப்படியே இருங்க.
அப்படியே அப்படியே அப்படியே.
கோவை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியிலே இன்று பல்லாயிரக்கணக்கான பெண்கள் பங்கு பெற்ற ஒரு மிக பிரம்மாண்டமான மகளிர் பேரணியில் எங்களுடைய அன்புக்கும் பாசத்திற்கும் உரிய மரியாதைக்குரிய திருமதி nirmala sitaraman அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். இங்கு தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய மகளிர் ஆதரவு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முன்னெடுத்திருக்கின்ற திட்டங்களால் இங்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த மகளிருக்கான திட்டங்களை எல்லாம் மத்தியிலே முன்னெடுத்து பிரதமர் மோடி அவர்களுடைய எண்ணத்திற்கேற்ப செயல் வடிவம் கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய நிதியமைச்சர் அவர்களுடைய வருகை என்பது இங்கு இருக்கக்கூடிய அத்தனை பெண்களுக்கும் உற்சாகத்தை கொடுத்திருக்கிறது. வெகு நிச்சயமாக மகளிருடைய ஆதரவு என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கும் பிரதமர் மோடி அவர்களுக்கும் மற்றும் இங்கு வேட்பாளராக இருக்கின்ற திரு annamalai அவர்களுக்கும் பெருகிக் கொண்டே இருக்கிறது. இந்த மகளிர் சக்தி தேர்தலிலே நிச்சயமாக எதிரொலிக்கும் என்பது எங்கள் நம்பிக்கை. இப்போது நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் உங்களிடம் பேசுவார்.
எல்லாருக்கும் வணக்கம்.
கேபிள்னா கேபிள் யாருண்ணா?
இன்னைக்கு மகளிர் அணி பார்லிமெண்ட் கான்ஸ்டிடியூன்சிக்கு கேண்டிடேட்டா இருக்கக்கூடிய திரு annamalai அவர்களுக்கு பேரணின்ற
ஓகே ஓகே.
Okay okay okay,
மக்களின் ஆதரவை கேட்டுக்கொண்டு ஒரு நல்ல ஒரு பெரிய ஊர்வலமாக கோவை நகரத்துல நடந்த நிகழ்ச்சியை நீங்க எல்லாரும் கண்ணார பார்த்தீங்க.
எடுத்துறாதீங்க, பிடிங்க.
நீங்களும் தொடர்ந்து எங்களோட முன்னும் பின்னும் எப்படி இந்த ஊர்வலம் நடக்கிறது அப்படின்றத பார்த்துட்டு தான் வந்தீங்க. இதுக்கு முன்ன பேசின annamalai அவர்களும் வானதி அவர்களும் ஒரு விஷயத்தை முன்னெடுத்து வச்சாங்க. மோடி ஐயாவுடைய ஒவ்வொரு மக்கள் சேவையை முன்னிட்டு செய்யக்கூடிய திட்டங்கள் ஒன்னொன்னும் மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கு. அதை பயனை அடைஞ்சவங்களே நிறைய பேர் முன் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இதுக்கு உதாரணமா இன்னைக்கு காலையில அவினாசியில தனி தொகுதி அவினாசி நீலகிரி தொகுதி, அங்க போய் நான் பெண்களிடையே அவங்களுடைய கருத்தை கேட்டேன்.
தலை வருது.
அவங்களே முன்ன வந்து எங்க ஊர்ல இது கிடைச்சிருக்கு, எங்க ஊர்ல பெருவாரியா எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு அப்படின்னு பலவேறு திட்டங்களை பற்றி அவங்களே எடுத்து சொன்னாங்க. நான் பேசுறதுக்கு முன்னாடி நான் பேச வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் பயனாளிகளே வந்து அங்க நின்று பேசுறதை கேட்கும்போது மக்களுக்கு போய் சேர வேண்டிய திட்டங்கள் எல்லாம் கூட கீழ்மட்டம் வரைக்கும் போய் சேர்ந்திருக்கிறத கேட்டா மோடி ஐயா திட்டம் மாத்திரம் போடல.